ராம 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 ராம் ராம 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 ராம் ராம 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 ராம் ராம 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 சீதா ராம ராம ராம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். எந்தை ராமானுஜமுனி கைங்கர்ய சபா திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கர்ய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக உங்களோடு கூடி இதிகாசங்களுள் உயர்ந்ததான ஸ்ரீ ராமாயண கதாமிருதத்தை ஸ்லோகங்களோடும் அதற்கான பொருளோடும் சக்கரவர்த்தி திருமகனின் அடியார்கள் திருமுற்றத்தே கொண்டு சேர்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். உம்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை தம்மைய தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதமும் பொருளும் கருத்துச் செறிவு நிறைந்த ராமாயணம் என்னும் பத்தி வெள்ளத்தை அடியார்களாகிய இன்மிகு பெருங்குழுவினருக்கு செவிக்கினிய சொல்லமுதமாக தெவிட்டாத தேனமுதமாகத் தருகிறோம். நல்ல நெஞ்சு படைத்த நாம் அதனை கேட்டு படித்து மகிழ்ந்து ஸ்ரீராமனின் நல்லருளுக்கு பாத்திரராகி பயனடைவோம். தந்தை சொற்கேற்று நடப்பது, ரிஷிகள் தேவதைகள் முதலானாரை பின்பற்றுவது, பலத்திற்குறைந்த சுக்ரீவாதிகளை பலம் மிகுந்த வாலி முதலானார் துன்புறுத்தாதபடி ரட்சித்த க்ஷத்ரிய தர்மம், 100 அஸ்வமேத யாகம் செய்தது முதலான சாமானிய தர்மங்களையும் ராமபிரான் சுக்ரீவனை சரணமடைந்தார். அரசனான ராமபிரான் கடலரசனை சரணமடைவது தகுந்தது என்று விசேஷ தர்மமான சரணாகதியையும், உலகத்தில் அவரவர்கள் நடக்க வேண்டிய வரம்புகளை நிச்சயிப்பவரும் அதன்படி நடக்கச் செய்பவரும் ராமபிரானே என்றும், அனைவரையும் அவரவர் தர்மங்களில் நடக்கும்படி செய்கிறான் என்றும், பிறரை அனுஷ்டிக்கச் செய்வதற்காக தாமும் அனுஷ்டித்து காட்டுகையாலே தர்மஸ்தாபனம் செய்வதையும் இவ்விதிகாசத்தில் கண்டோம். இப்படி வேதத்தை விவரிக்கும் ஸ்ரீராமாயணத்தில் முக்கியமாய் அறியத்தக்கதாய் நியாசம், அதாவது சரணாகதி என்று அறிவாளிகள் பிரம்மத்தையே சொல்லுகிறார்கள். ஆகையால் நியாசத்தை இந்த தவங்களுள் சிறந்ததாக கூறுகிறார்கள். நல்லோர்க்கு விரோதிகளான தாடகை அவள் மைந்தரான சுபாகு மாரீச்சர்கள் முதலானார், கரன் தூஷணன் திரிசிரஸ் ராவணன் கும்பகர்ணன் முதலானாரை அழித்ததாலே தீயவரை காய்வதாகிற அவதார பயனையும் ஸ்ரீ ராமாயணத்தில் கண்டோம். தைத்திரிய நாராயணவல்லி என்று தர்மங்களில் மேலான தர்மமாக வேதத்தில் சொல்லப்பட்டதான சரணாகதி தர்மத்தை விபீஷணனுக்கு அபயமளிக்கும் இப்பிரகரணத்திலே விவரிக்கிறார் வால்மீகி மகரிஷி.
ராமநீலமேகஷ்யாமா கோதண்ட ராமா ராம நீலமேக ஷ்யாமா கோதண்ட ராமா ரகுகுலாதிசோமா பரந்தாமா சார்வபௌமா ராம நீலமேக ஷ்யாமா கோதண்ட ராமா ரகுகுலாதிசோமா பரந்தாமா சார்வபௌமா ரகுராம் ராம் ராம் ரகுராம் ஜெய ராம் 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 ஜெய ராம் ரகுராம் ராம் ராம் ரகுராம் ஜெய ராம் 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 ஜெய ராம் ரகுராம் ராம் ராம் ரகுராம் ஜெய ராம் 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 ஜெய ராம் ரகுராம் ராம் ராம் ரகுராம் ஜெய ராம் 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 ஜெய ராம்.